ஏப்பா இன்னைக்கு என்ன சுதந்திர தினமா?
ஏண்டி உங்க வீட்ல மீன் குழம்பா?
உள்ள வெளியே
என்னையா கமிஷனர் போர்டு போட்டிருக்கு?
இது தெரியாதா? இங்க இருக்கிறவன் திருடிட்டான்னு ஜெயில போட்டிருக்காங்க. ஜெயில இருந்து திரும்பி வர்றப்ப இதை திருடிட்டு வந்துட்டான். உள்ள.
ஓஹோ, அப்படியா?
தம்பி உள்ளன்னு போட்டிருக்கு, உள்ள ஆளைய காணோம்.
அது நீ நினைக்கிற மாதிரி உள்ள வெளியே இல்லையா? உள்ளன்னா அண்ணன் ஜெயிலுக்கு உள்ள இருக்கிறாருன்னு அர்த்தம், வெளியன்னா அண்ணன் ஜெயிலுக்கு வெளியே இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப உள்ள இருக்கிறாரு, சாயங்காலமா தான் வெளியில வராரு.
தீப்பெட்டி இருக்குதா?
இல்லையா?
பத்து பைசா தீப்பெட்டி கூட இல்ல. உனக்கெல்லாம் எதுக்கியா துப்பாக்கி?
தப்புதான்.
இந்த துப்பாக்கில ரவை இருக்குதா?
இருக்குது.
வீட்டுக்கு எடுத்துட்டு போய் உப்புமா கிண்டு.
என்ன ஆ
வெண்ணெய்.
கரண்ட் இல்லைங்க. கரண்ட் இல்லைங்க.
எது
கரண்ட் இல்லைங்க.
என்னது
கரண்ட் இல்லைங்க.
கரண்ட் இல்லாம எதுக்குடா கடை நடத்துற? ஓய், தீப்பெட்டி இருக்குதா?
இல்லப்பா.
கொள்ளிக்கிட்டே இருக்கா?
இப்பதான் அணைச்சேன்.
நெருப்பு கூட இல்லாம எதுக்குடி கடை நடத்துற?
பாவி, நீ நாசமா போவ.
ஓய், ஒரு டீ குடு.
வணக்கம்.
ம். ஒரு டீ குடு.
இப்ப கொடுத்த டீ தாங்க.
அப்படிங்களா? வாய் கொப்பளிக்க சுடுதண்ணி கொடுத்தீங்கன்னு நினைச்சேன். ஒழுங்கா நல்லா ஸ்ட்ராங்கா டீயை போடுறேன். என்ன அங்க ஒரே சத்தம்?
நம்ம ராஜா பத்தர் செத்து போயிட்டாரு.
சீக்கிரமா தூக்க சொல்லு, போனா நார போகுது தனியா. யாரா செத்து போனது?
நம்ம ராஜா பாதர்னு.
நம்ம ராஜா பாதரா?
ஆமாண்ணே.
அத விவரமா சொல்றதுக்கு என்னடா?
அண்ணே, நான் முதல்ல சொன்னேனே.
எங்கடா நீ விவரமா சொன்ன? நம்ம ராஜா பாதர் செத்து போடாத துக்கத்தை இவ்வளவு பெரிய துக்கத்துக்கு டீயாடா குடிப்பாங்க முண்டோ. போடா.
துக்கம் தாங்க முடியலடா என்னால.
ஆமாண்ணே.
நானும் ராஜா பாதரும் ஒன்னாவே கோலி அடிச்சு ஒன்னாவே சைட் அடிச்சோட்டா. இப்ப அவர் மட்டும் என்ன விட்டு போயிட்டாரா, தாங்க முடியுமா என்னால?
ஆஹா.
வாயை திறந்து சொல்லேன்டா.
ஆமாண்ணே.
முடியாது இல்ல?
முடியாது.
ராஜா பாதரே, ராஜா பாதரே, யோ ஒத்தியா எவ்வளவு பெரிய துக்கத்தோட வந்திருக்க, மறைச்சிட்டு இருக்க. ராஜா பாதரே விட்டுட்டு போயிட்டேயா, என்ன தனியா விட்டு போயிட்டேயா, கட்டபொம்மன் மாதிரி மீசையை வச்சுட்டு கட்டையில போயிட்டேயா. நேத்து கூட வாயால பேசுனியா என்கிட்ட, அப்போ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது இன்னைக்கு போறேன்னு. ராஜா பாதரே.
என்னையா அது அயோக்கியத்தனமா இருக்கு? அவர் படுத்த படுக்கையா கிடந்து பத்து நாள் ஆச்சு, நேத்து கூட பேசணும்னு சொல்றான்.
இன்னும் பாரு.
மிஸ்டர் ராஜா பாதர், போன மாசம் கூட என்கிட்ட கைமாத்தா ஐம்பது ரூபா வாங்கினேயா, கடனாளியா போயிட்டியா.
என்னது, இவங்கிட்ட கடன் வாங்கினாரா?
நியாயமாயா?
இன்னும் என்னென்ன சொல்ல போறானோ யாரு கண்டா?
அழியா சகோதரி, ராஜா பாதர் உனக்கு மட்டும் ஃபாதர் இல்லம்மா, எனக்கு தான் ஃபாதர். நேத்து நைட்டு தாமா எனக்கு அந்த உண்மையே தெரிஞ்சது. ராஜா பாதர் இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை பண்ணிட்டு போயிட்டேயா, நான் என்ன பண்ணுவேன் பாரு. பெத்த பொண்ணு கூட கொஞ்சமா தான் அழுவுறா, நான் தான் மறைச்சு அழுவுறேன். உனக்கு நான் தான் கொல்லி வைப்பேன், சத்தியமா சொல்றியா, உனக்கு நான் தான் கொல்லி வைப்பேன். உன் நெத்தி மேல சத்தியமா சொல்ற ராஜா பாதர், நான் தான் கொல்லி வைப்பேன். வாயை திறந்து சொல்லியாயோ, உன்னை நான் வந்து சுடுகாட்டுல மீட் பண்றேன் ராஜா பாதர். என் மூஞ்சி ஐயா பாக்குறேன், அங்க பார் ராஜா பாதர பார், ராஜா பாதர. நான் குயிலு,
ஐயா முரட்டுக்காள,
இதுல ஒன்னும் குறைச்சில்ல. ம்,
உனக்கு சில்மிஷத்துல கொண்டே பட்டம் கொடுக்கலாம் ஐயா.
பேசியே ஆளை அவுட் ஆகிடுவியா? எவ்வளோ
மாமூலா குடுக்கற ஐம்பது ரூபாயே கூட.
சுமாரான மார்க்கெட்டுக்கே இந்த போடு போடுறியே, சூப்பர் மார்க்கெட்டா இருந்தா அவ்வளவுதான். இந்தா. என்ன அங்க வைக்கிற உண்டியலா?
இல்லையா, மனசாட்சியை வித்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். சம்பாதிக்கிற காசாவது மனசுக்கு பக்கத்திலேயே இருக்கட்டுமேனுதான்.
குடுக்குற காசுக்கு பாதிக்கு பாதி பேசியே தீர்த்துருவிய.
நீ சாப்பிட்டியா?
அப்புறம் நானும் இதே மாதிரி பண்ணுவேன்.
ஐயோ வேணாய்யா, அவசரப்படாதயா, நானே வர்றேன்.
ஐயோவா, சீங்காத வாடி.
ஹலோ, யார் குஞ்சிதா பாதமா? இப்பதான் எனக்கு லைன் கிடைச்சது. அங்கெல்லாம் வேலை எப்படி நடக்குது? எல்லாம் ஓகேவா?
ம்.
எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடுதாளம் யாரும் இங்கு.
அண்ணே, உன்னை அடிக்க யாரோ வராங்கண்ணே.
டேய், அதுக்கெல்லாம் எவனா ஒருத்தன் ஒரு பதினஞ்சு மாசத்துல பிறக்கணும்டா.
ஏய், நீ தான் தலைவர் போஸ்ட்ல சாணி அடிச்சியா?
ஆமாப்பா, ஐம்பது ரூபாய் கொடுத்து அடிக்க சொன்னானுங்க, அச்சேன். அதுக்கு என்னான்ற நீ?
சாணி அடிச்சவனை சாகடிக்க சொல்லி தலைவர் அனுப்புனாரு.
தலைவரே நேர்ல வந்திருக்கார்.
தலைவர் மட்டுமா வந்திருக்காரு, அவங்க தாத்தா வரல. இப்ப என்னடா சண்டை போடுற முடிவோட வந்துட்டீங்களா? அதுக்கே தடியெல்லாம் எடுத்து வந்தீங்க? நடக்க முடியலையா? நடக்கவே முடியல, நீங்க எப்பறம் அடிக்க போறீங்க? அதுவும் இல்லாம எனக்கு ஃபைட் பண்ற மூடே இல்ல. அதனால என்ன பண்றீங்க, இந்த பையனை கூட்டிட்டு போய் கில்லி தாண்ட ஆடுறீங்க. கில்லி தாண்ட ஆட தெரியல.
நான் அப்பவே சொன்னா இல்லையாமா, சுடுகாட்டுக்கு வேணாலும் வர இந்த படுபாவி இருக்கிற இடத்துக்கு வரமாட்டேன்னு. காலங்காத்தால ஏமா கழுத்த இருக்கிறீங்க?
சரி சரிப்பா, நான் இங்கேயே மீட்டர் கட் பண்ணிக்கிறேன்.
ஏண்டா டாய், உங்க தலைவர் போஸ்டர்ல சாணி அடிச்சதாண்டா சண்டைக்கு வந்தீங்க. இப்ப பார்.